எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து வீட்டிலே வந்து எண்ணெய் எப்படி காய்ச்சலாம், ஹெர்பல் ஆயில் எப்படி காய்ச்சலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு லிட்ரு எண்ணெய் வாங்கிக்கோங்க, தேங்காய் எண்ணெய் வந்து. அதுக்கு வந்து கடாயில் வந்து அந்த எண்ணெயை ஊற்றிட்டு ரெண்டு பேக்கெட்டை எடுத்து வெட்டி அதில் ஊற்றிருங்க. கடாயில் ஊற்றிட்டு கேஸில் ஃப்ளேம் வந்து ஃபுல்லாக வச்சு நல்லா கொதி வந்தோடனே கேஸில் ஃப்ளேம் சிம்மில் வச்சுருங்க. ஃபஸ்ட்டு மருதாணி இலையை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து செம்பருத்தி இலையை போட்டுக்கோங்க. செம்பருத்தி பூ இருந்தாலும் செம்பருத்தி பூவையும் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த இது இந்த சிவப்பு கலர் செம்பருத்தி ஒன்று இருக்குது, அதையும் போட்டுக்கோங்க. எல்லாம் செ செம்பருத்தி இலையும் மருதாணி இலையும் போட்டு நல்லா கேஸில் ஃப்ளேம் சிம்மில் வச்சுக்கோங்க. நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் கரண்டியை வச்சு நல்லா கிண்டி விட்ருங்க. அதுக்கப்புறம் வந்து நல்லா கொதித்து நல்லா இந்த இலையெல்லாம் நல்லா வந்து வெந்து வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து அதை இறக்கி வச்சு ஒரு இதில் வந்து ஃபில்டரில் வந்து ஃபில்ட்ரு பண்ணி ஒரு சட்டியில் எடுத்துக்கோங்க. அது நல்லா ஆறட்டும், ஆறி இறங்கட்டும். ஆறுனதுக்கப்புறம் அந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பாட்டிலில் எடுத்து ஊற்றி ஊற்றி வைங்க. இது Virudhunagar Achi Samayal Tamil. இது சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக்ஸ் கொடுங்க, ஷேர் கொடுங்க. நன்றி. இந்த மாதிரி செஞ்சு என் தலைக்கு தேய்ங்க. நன்றி. இப்போ வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து எப்படி வந்து நண்டு சூப் வந்து செய்யலான்னு பார்க்கலாம். இருமல் சளி இருக்கும்போது அந்த நண்டு சூப் வந்து செஞ்சு கொடுங்க. அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நண்டு வந்து வாங்கிட்டு அதை நல்லா சுத்தம் பண்ணி வாங்கிக்கோங்க. அதை நல்லா கழுவிட்டு கொடுக்கும் அந்த காலையும் தனித்தனியாக பிச்சு உடம்பையும் எடுத்துருங்க. ஒரு ஒரு ரெண்டரை லிட்டர் குக்கரில் வந்து அந்த கடுகு போட்டுட்டு அப்புறம் சோம்பு எல்லாம் போட்டுக்கோங்க, வெங்காயம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நண்டு பிச்சு வச்சதை எடுத்து அதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரே ஒரு அரை ஸ்பூன் வந்து மிளகுத்தூள் போட்டுக்கோங்க. தக்காளி ஒன்று போட்டுக்கோங்க, அரை தக்காளி. எல்லாத்தையும் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கேஸை ஃப்ளேம் மீடியத்தில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஆவி வந்தோடனே வெயிட்டை போட்டுட்டு சிம்மில் வச்சுட்டு ஒரு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி ஆஃப் பண்ணி எடுத்துகிட்டு அந்த குக்கரை ஆறி முடிஞ்சதுக்கப்புறம் அதை திறந்துட்டு அதை வந்து ஒரு கரண்டியை வச்சு நல்லா வந்து அமுக்கி அமுக்கி நல்லா கிண்டி கிளறி விடுங்க. அப்படின்னா தான் அந்த எல்லா விதமான அந்த தே வெங்காயம் அந்த தக்காளியெல்லாம் நல்லா ஜூஸாக புழிஞ்சி வந்துடும். அதுக்கப்புறம் வந்து அதை எடுத்து ஒரு வடிகட்டுறதுல வந்து வடிகட்டி எடுத்துகிட்டு அந்த சூட்டோடு வந்து எடுத்து வ வடிகட்டி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து அதில் வந்து அந்த அந்த சூப்பில் வந்து ஒரே ஒரு ஸ்பூன் வந்து நாட்டு சக்கரை போடுங்க. நாட்டு சக்கரை போட்டு நல்லா கலந்து கலந்து விட்டுட்டு நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் ஒரு சின்ன சின்ன கிண்ணத்தில் போட்டு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் அந்த பிள்ளைங்களுக்கு ஸ்பூனை போட்டு கொடுங்க. அந்த பிள்ளைங்க சாப்பிடும். நன்றி. நண்டு வறுவல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நண்டு வந்து ஒன்று எடுத்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் உப்பு எடுத்து போட்டுக்கோங்க. ஒரு ஒரு அரை ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள் எடுத்து போட்டுக்கோங்க. நல்லா க பரட்டு பரட்டுன்னு பரட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து கடாய் ஒன்றில் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு கேஸ் ஸ்டவ்வில் மீடியத்தில் வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஒரு பக்கம் வேக வைங்க. அதுக்கப்புறம் திருப்பி விட்டுட்டு ரெண்டாவது பக்கம் வேக வைங்க. ரெண்டு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறம் அதை எடுத்துகிட்டு அதை குழந்தைங்களுக்கு கொடுங்க. குழந்தைங்க வந்து நல்லா ஒரு தட்டில் வச்சு கொடுங்க. குழந்தைங்க நல்லா சாப்பிடுவாங்க. அதை பிச்சு பிச்சு கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க. இதை மாதிரி சமைச்சு வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க. உங்கள் கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து எனக்கு எழுதுங்க. நன்றி.